வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா 2026 அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் 29 2025 10 மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் 2026 தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, 1950கள்ல இருந்தே 50 பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்ட் எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் 29 மார்ச் 2025, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா கடந்த ஒரு 7+ இயர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அதாவது 7.5 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா மகரம் பட்ட கஷ்டம் அப்படின்றது சொல்லி மாளாது. தசை நல்லா இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க, எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான மகரம் வந்து பாருங்க, வீடு இழந்தாங்க, குடும்பத்தை இழந்தாங்க, சொத்து பத்தை இழந்தாங்க, வேலையை இழந்தாங்க, நிம்மதி இழந்தாங்க, ஆரோக்கியத்தையும் இழந்தாங்க, அவங்களோட பேரு மரியாதை எல்லாத்தையுமே இழந்தாங்க இப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் எப்படாப்பா இந்த சனி பயிற்சி வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்த ராசியில மகரம் தான் பிரதானமான மொத ராசி அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மகரம், அதுக்கப்புறம் தான் கடகம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கவலையே படாதீங்க. உங்களோட ராசி அதிபன் தான். பொதுவா என்னோட ராசி அதிபனே என்னையும் இவ்வளவு வறுத்து எடுத்தாங்க, என்னை வச்சு செஞ்சாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்கும்போது சொன்னீங்க.
பட் அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் மூணாம் பாவம் சகாய சனியா வரார். சகாயம் அப்படின்னா help, is going to help in each and every aspect அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாருங்க. அவர் எங்க கெடுத்தாரு, எங்க இப்ப ஹெல்ப் பண்றாரு. அதாவதுங்க அவருக்கு வந்து உங்களுக்கு படிப்பினை ஏற்படுத்தணும் இந்த 7.5 வருஷம் அப்படின்னு விதிக்கப்பட்டு இருந்துச்சு. அதனால அவர் உங்களை நல்லபடியா சொன்னா கேட்க மாட்டாங்க இல்லைங்களா? இப்ப பிள்ளைங்களை அடிச்சு சொல்லி கொடுக்குற மாதிரி அவர் நம்மள அடிச்சு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப அடிச்சு சொல்லி கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையே தெளிவா புரிய வச்சுட்டாரு. இப்ப வந்து பாருங்க எல்லா விதத்திலயும் is going to help you. சனி பகவான் ஹெல்ப் பண்ணணும்னு கூட நின்னா எந்த ஒரு கிரகத்தினாலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஆக அவரு உங்களுக்கு வந்து பாருங்க உங்க கையை பிடிச்சி இப்ப உங்களை வழி நடத்துறதுக்கு ரெடியா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சகாய சனியா வர போறவர் எல்லா விதத்திலயும் ஹெல்ப். நம்ம வந்து பாருங்க ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு நம்ம வந்து முடிவு பண்றோமா, நிறைய பேர் வேலையை இழந்துட்டீங்கல்ல, புதுசா வேலைக்கு போகணும்னு முடிவு பண்றோமா, தொழில் நடத்தணும்னு தொழில் ஒண்ணு புதுசா ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்றோமா, தைரியமா செய்யுங்க. புதுசா ஒரு கன்சர்னுக்கு வேலை போலாம்னு நினைக்கிறேங்க, தாராளமா போங்க. ஃபாரின் போலான்னு பிளான் பண்றாங்க, தாராளமா போங்க. இப்படி எந்த ஒரு பிளானிங் எந்த விதத்துல நீங்க அடுத்த ஸ்டெப் நோக்கி நகர்றீங்க, அடுத்த ஒரு விஷயத்தை நோக்கி முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க அப்படின்னு பிளான் பண்ணா தாராளமா பயணிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடி ஆயிட்டார். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டார், யாராலையும் தடுக்க முடியாது. சோ கேரி ஆன் அப்படின்னு சொல்லலாம். சரி, சகாய சனியா இருந்து இவர் வந்து பாருங்க 5, 9, 12 பார்வையை பாக்குறார். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பாக்குறதுனால நம்ம பூர்வ ஜென்மாக்கள்ல என்னென்னலாம் நல்ல கர்மாக்கள் செஞ்சோமோ அதனோட பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்குழப்பம், மனசஞ்சலம், மன ரீதியான போராட்டங்கள் எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. 7.5 வருஷமா வந்து பாருங்க தொட்டதெல்லாம் வீணா போச்சு. இப்ப தொட்டதெல்லாம் சூப்பர் டூப்பரா சக்சஸ் ஆகும். இதுதான் வந்து பாருங்க பாக்கியஸ்தானத்தை அவர் பாக்குறதுனால லக்கு, குட் ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் எல்லாத்தையும் வந்து சனி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சகாய சனி வந்து 12ஆம் பாவம் விரயஸ்தானத்தை பாக்குறாரு. நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு விரையும் அப்படின்றது வரும். இவ்வளவு நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களேங்க, விரயம் வருது அப்படின்னு சொல்றீங்களேங்கன்னா விரயத்துலயும் சுப விரயம்ங்க. சுப விரயம்னா பொதுவாவே மகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு இது பிராப்தம் உண்டுங்க. அந்த அப்போ புதுசு வாங்க மாட்டாங்களாங்க அப்படின்னு இல்ல, பொதுவா வந்து அந்த மாதிரி பிராப்தமும் உண்டு. அவங்களுக்கு விருப்பம் இருக்கும், ஒரு பழைய கார் வாங்கலாம், ஆல்ரெடி யூஸ் பண்ண கார் வாங்கலாம், ஒரு ஆல்ரெடி ஒருத்தவங்க பிளாட் வாங்கிட்டு அதை வந்து சேல்ஸ் பண்றாங்கன்னா வாங்கலாம். அந்த மாதிரி எண்ணங்கள் மகரத்துக்கு தோணும். அப்ப நிறைய மகர ராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கலாம், சொத்து பத்து வாங்குவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கலாம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம். இப்படி சுப நிகழ்வுகள் அப்படின்றது வீட்டுல சாலிடா வந்து இந்த 2.5 வருஷத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, அந்த சுப நிகழ்ச்சியில செலவானாலும் அதனால எனக்கு மனசுக்கு சந்தோஷம், பெருமை, கௌரவம் அப்படின்ற மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சி, சுப நிகழ்வு அப்படின்றது மகரத்துக்கு ஷார்ப்பா வருங்க. அதே மாதிரி மகரத்துக்கு உடல் ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாமே மாறும் அப்படின்னு தான் சொல்லலாம். மகரம் ரொம்பவே சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். வாழ்த்துக்கள்.